உப்பு எப்படி இருக்கும் என்றால் கல்லாகவும் இருக்கும், அது சின்னதாகவும் இருக்கும். உப்பு வேலை செய்யும் போது அது தெரியாது, கரையிறது யாருக்குமே தெரியும். ஆனால் குழம்புல இருக்கிற ருசி தெரியும், ஆனால் தன்னை அது வெளியே காண்பிக்காது. ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், அநேகர் வாழ்க்கைக்கு நீங்க ருசியை கொடுக்க வேண்டும். ஆகவே தான் அந்த குடும்பங்களுக்காக மற்றவங்களுக்காக நீங்களான உப்பா இருக்க வேண்டும். பார்க்கிறோம், உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அப்படி என்றால் உப்பு அதனுடைய தன்மையை இழந்து விட்டால் அது எல்லாம் ஒரு ஓரமாக வைத்து விடுவார்கள், அது ஒன்றுக்கும் உதவாது. ஆகவே தான் தேவ பிள்ளைகள் எப்போதும் சாரமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நானும் மற்றவர்களுக்கு உப்பாய் மாற முடியும், அவர்களுக்கு ருசியாக நம்ம மாற முடியும். ஆகவே தான் அந்த உலகத்துக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னை மாற்றி இருக்கிறார்.